கடந்த ஆட்சி காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி அரசு 2023 20ஆம் தேதியில் மூன்று சட்டங்களின் பெயர்களை மாற்றி அவர்களுக்கு அந்த சட்டங்களுக்கு புதிய பெயரிட்டது. அதில் இந்திய தண்டனை சட்டம் பாரதிய நியாய சங்கிதா என்றும், பாரதிய நாகரிக சுரட்சா என்று சான்றியல் சட்டத்தையும், தண்டனை சட்டத்தை சாட்சிய சட்டத்தை பாரதிய சாகச அதிநியாயம் என்று மாற்றியுள்ளது. பல்வேறு சட்ட பிரிவுகளையும் மாற்றியுள்ளது. நாடாளுமன்றத்தில் இதை எதிர்த்து கேள்வி கேட்ட எதிர்கட்சிகளை வெளியே அனுப்பிவிட்டு குரல் வாக்கெடுப்பின் மூலம் ஒருதலை பட்சமாக பாசிச முறையில் இந்த சட்டத்தை நிறைவேற்றியுள்ளது. இந்த சட்டமானது 70 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு வந்துள்ள சட்டங்களை முற்றிலும் மாற்றி காவல்துறைக்கு மிகுந்த அதிகாரங்களை கொடுக்கிறது. போலீஸ் ராஜ்யமாக மாற்றுகிறது. இந்த காலகட்டத்திலேயே பல்வேறு மக்கள் பல்வேறு நல உரிமைகளுக்காக போராடுகின்ற பொழுது பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டு வந்துள்ளார்கள். காவல் சித்திரவதை, மரணம், பொய் வழக்குகள் என்று போலீஸ் அராஜகம் இன்றும் நிறைவேற்றி கொண்டுள்ள காலகட்டத்தில் மீண்டும் கார்பரேட்டுகளுக்காக, பன்னாட்டு நிறுவனங்களுக்காக இந்த சட்டங்கள் போலீஸ் வசமே ஒப்படைக்கப்படுகிறது. போலீஸ் உதாரணமாக ஒருவரை கஸ்டடி அல்லது காவலில் எடுத்தால் 45 நாட்கள் முதல் 60 நாட்கள் வரை கஸ்டடியில் வைத்துக் கொள்ளலாம், விசாரணை என்ற பெயரில். அப்பொழுது என்ன நடக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏற்கனவே தற்பொழுது நீதிமன்றங்களில் முறையாக அனுமதி பெற்று போலீஸ் காவலை எடுப்பதற்கு காலத்தை கேட்டுக்கொள்கிறார்கள். இத்தனை நாள் வேணும், இத்தனை நாள் வேண்டாம் அப்படின்னு போலீஸ் அனுமதியோடு தான் கூட்டு போறாங்க. அவங்க 2-3 நாள்ல ஒப்படைச்சிடலாங்கிறாங்க. இப்ப எந்த அனுமதியும் இல்லாம இத்தனை நாட்கள் வைத்திருந்தால் ஒரு சாதாரண மனிதனின் நிலைமை என்ன? வழக்கறிஞர்கள் எவ்வளவுதான் போராட வேண்டியுள்ளது என்பதற்கு இந்த ஒரு பிரிவு போதும். இது தவிர ஏராளமான சட்டங்கள் மாற்றப்பட்டு அதனுடைய சட்ட பிரிவுகளும் மாற்றப்பட்டுள்ளது. வருகின்ற 1/7/2024 முதல் இந்த சட்டம் அமலுக்கு வந்துவிட்டது. அதற்கு முன்னில் உள்ள வழக்குகள் பழைய சட்டப்பிரிவின் கீழ்தான் வழக்கு விசாரணை நடைபெறும். உயர்நீதிமன்றங்களில் உள்ள மேல்முறையீட்டு வழக்குகளானாலும் சரி, இங்கே கீழமை நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகளானாலும் சரி, பழைய சட்டப்பிரிவுகளில் நடைபெறும். ஆனால் இந்த புதிதாக இயற்றப்பட்ட சட்டப்பிரிவுகளும் சட்ட பெயர் மாற்றமும் நம்மை எங்கே இட்டு செல்கிறது? சமஸ்கிருதமயமாக்கம், இந்திமயமாக்கம் போன்ற மீண்டும் ஆதிக்கங்களுக்குத்தான் இது வழிவகுத்துள்ளது. தமிழிலே மிக அருமையாக பெயர்கள் ஏற்கனவே இடப்பட்டு புழக்கத்தில் உள்ளது. இந்திய தண்டனை சட்டம், சாட்சிய சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இது தமிழில் ஏற்கனவே பன்னெடுங்காலமாக சுமார் 70 ஆண்டு காலமாக புழக்கத்தில் உள்ளது. தற்பொழுது பெயரை மாற்றி உச்சரிக்கவே முடியாத ஒரு நிலைமையில் புத்தகங்களும் அச்சிடப்பட்டு மிகப்பெரிய ஒரு அராஜகமாக இந்த சட்டங்கள் அமுல்படுத்தப்படுவது நாட்டிற்கு வெட்கக்கேடானது. India பல்வேறு தேசிய இனங்களை கொண்ட ஒரு நாடு. Tamilnadu மட்டுமல்ல, கேரளா இருக்கிறது, ஆந்திரா இருக்கிறது. அவரவர் மொழியிலே அவர்கள் மொழிபெயர்த்து வைத்துள்ளார்கள். தமிழ்நாட்டிலும் இந்த சட்டங்கள் ஏற்கனவே மொழிபெயர்த்து வைக்கப்பட்டுள்ளது. ஒரு 2 நாட்களுக்கு முன்பு கூட முன்னாள் தற்பொழுதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் 100 சட்ட புத்தகங்களை தமிழிலே மொழிபெயர்த்து Tamilnadu அரசாங்கத்தின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு மாநிலங்களுடைய உரிமைகளை மதிக்காமலும் மனித உரிமைகளை மதிக்காமல் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு போலீஸ் ராஜ்யமாக மாற்றுவதற்கான முதல் கட்டம்தான் இது. ஏற்கனவே கடந்த காலத்தில் நாம் பார்த்துள்ளோம், பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு சட்டங்களின் கீழ், கொடுமையான சட்டங்களின் கீழ் அடைக்கப்பட்டு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு 2 ஆண்டு காலம் வெளிவந்துள்ளார்கள். உதாரணத்திற்கு ஆனந்த் டெல்டும்டே போன்ற அறிஞர்கள் தற்பொழுதுதான் வெளியே வந்துள்ளார். தற்பொழுது மேதா பட்கர் சுற்றுச்சூழலுக்கு ஆதரவாக நர்மதா அணைக்கட்டுக்கு எதிராக போராடிய ஒரு சூழலியல் அறிஞர், அந்த அம்மையாரை சிறைப்படுத்தியுள்ளார்கள். அதேபோல் எழுத்தாளர் அருந்ததி ராயை ஊப்பா சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். இன்னும் ஏராளமான அறிஞர்கள் இந்தியாவெங்கிலும் இருக்கிறார்கள். அரசாங்கத்தை எதிர்த்து மக்கள் விரோத கொள்கைகளை எதிர்ப்பவர்கள் கடுமையான சட்டங்களின் கீழ் தண்டிக்கப்படுகிறார்கள். ஆங்கிலேயர் காலத்து காலனி ஆதிக்க சட்டங்கள் மீண்டும் ஊப்பா சட்டம், NSA, தடா, போடா போன்ற சட்டங்கள் பல்வேறு பிரிவுகளின் கீழ் மறு உருவாக்கம் செய்யப்பட்டு மறுபெயரிட்டு அமுல்படுத்தப்படுகிறது. இந்த கருப்பு சட்டங்களை எதிர்ப்பதுடன் புதிதாக இப்பொழுது இயற்றப்பட்டுள்ள சட்டங்களையும் பெயரை மாற்றி நம்முடைய தமிழர்களுக்கு தாயமான நம்முடைய பெயர் தமிழ் பெயரில் உள்ள சட்டங்களை நாம் மீண்டும் கொண்டு வருவதற்காக தமிழகமெங்கும் தமிழக நாடு வழக்கறிஞர் புதுவை வழக்கறிஞர் சங்கம் போராடி கொண்டிருக்கிறார்கள். வருகிற திங்கட்கிழமை கூட திருச்சியிலே மாபெரும் ஒரு பேரணி கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. Tamilnadu புதுவை சங்கங்கள் தென் மாநிலங்களுடைய முதல்வர்களை, வழக்கறிஞர் சங்கங்களை சந்திக்க உள்ளார்கள். போராட்டங்கள் வீரியமாகிறது. பொதுமக்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். அனைத்து அமைப்புகளும் கலந்து கொள்ள வேண்டும். இதற்கு வழக்கறிஞர் சங்கம் துணையாக இருக்கும். இறுதி வரை போராடி மக்களுடன் இரண்டர் கலப்போம், வெற்றி வாய்ப்பை பெறுவோம் என்று கூறுகிறேன்.